வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் குரூப் டூ டூ ஏக்கு ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. சென்டம் ஆப் Algorithm test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷனில் S S C, banking, R R B, T N P S C, U P S C point point அதாவது டாபிக் வைஸாக more than two hundred questions மேலே ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இவங்க ஜென்ரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் கீழே தெரியல நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சென்டம் ஆப் Algorithm test நீங்கள் எடுத்துக்கோங்க. அது உங்களோட எஜுகேஷன் ப்ரிப்பரேஷன் லெவலை இன்னும் என்ன உங்களோட ப்ரிப்பரேஷன் லெவலை என்ஹான்ஸ் பண்ணும். உங்களுக்கு என்ன பண்ண கொடுக்கும்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். நம்ம நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம், நம்ம வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சரி வாங்க, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். ஸோ ஆகஸ்ட் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் ஃபஸ்ட்டு துணை குடியரசுத் தலைவர் பத பதவிக்கு யாரை வந்து நியமனம் பண்ண, அதாவது கூட்டணியின் வேட்பாளராக, பிஜேபியோட கூட்டணி இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக யாரோட யாரை வந்து நிப்பாட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதர்ஷன் ரெட்டி அவர்களை இது பண்ணியிருக்காங்க, நிப்பாட்டிருக்காங்க. Sudarshan Reddy vice presidential candidate for Indian blocs. ஓகேவா, இவரை இன்னைக்கு நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, பி சுதர்ஷன் ரெட்டி இவரோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ இதுக்கு முன்னாடி இவர் என்னென்னலாம் இருந்திருக்கிறாரு பி சுதர்ஷன் ரெட்டி அப்படிங்கிறவங்க காங்கிரஸ் தலைவரில் மல்லிகார்ஜுன் கார்கே. ஸோ அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா இவர் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் வேலை பார்த்திருக்கிறாரு. இவர் பி சுதர்ஷன் ரெட்டியை துணை குடியரசுத் தலைவர், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் துணை குடியரசுத் தலைவரோட பவர் என்ன, அவருக்கு உண்டான அதிகாரங்கள்லாம் என்ன, அவர் எந்த ரோல்ல ரோல் பண்றாரு, எதன் கீழே அவர் வந்து இருக்கிறாரு, ஏன் ராஜ்யசபாவோட சேர்மனை வந்து துணை குடியரசுத் தலைவராக வச்சுக்கிற வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவுமே நம்ம அந்த குடியரசு துணை குடியரசுத் தலைவர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. ஓகேவா, துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக இப்போ இந்திய கூட்டணியின் சார்பாக யாரை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா சுதர்ஷன் ரெட்டி. அதுவே நம்ம இதில் வந்து யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சுந்தர்பன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது வேர்ல்டுலேயே அதிக ஈரநில பகுதி, அதாவது சதுப்பு நில பகுதி எங்க இருக்கு அப்படின்னா சுந்தர்பன்ஸ் வன காடுகள் தான். இந்த சுந்தர்பனோட காடுகள் எங்க இருக்கு அப்படின்னா மேற்கு வங்கத்துல தான் இருக்கு, நமக்கு நல்லாவே தெரியும். சமீபத்தில் சுந்தர்பன் உயிர்கோள இருப்பு சூழல் செய்தித்தாளில் உள்ளது. அது எந்த மாநிலத்துல இருக்குன்னா மேற்கு வங்காளம். இந்த சுந்தர்பன்ஸ்ல என்னென்னலாம் இம்பார்ட்டன்ஸ், ஏன் அதை பயோஸ்பியர் ரிசர்வ், அந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் எத்தனை இருக்கு இந்தியாவில், இப்போ இது வரைக்கும் பதினெட்டு பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா, நேஷனல் பார்க்ஸ், டைகர் ரிசர்வ், இதுக்கு இதெல்லாம் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. மேற்கு வங்காளத்தில் இருக்கு. மேற்கு வங்காள வனத்துறையின் கணக்கெடுப்பின்படி உலகின் மிகப்பெரிய ஊர்வனவற்றில் ஒன்றான உவர்நீர் முதலைகள். எதுக்காக இந்த இதை சொல்லியிருக்காங்கன்னா குரொக்கடைல்ஸ். ஓகேவா, அதாவது அதாவது சால்ட் வாட்டர் சால்ட் வாட்டர் குரோக்கடைல்னு சொல்லுவாங்க, அதுல வாழும். ஸோ இதெல்லாம் எதை வந்து பேஸ் பண்ணுவாங்கன்னா, அதாவது நன்னீர் முதலைன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து எங்க இருக்கு? அந்த கேஞ்ச கேஞ்சட்டிக் குரோக்கடைல்ஸ்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த இதுல இருக்கு இல்லையா? இது சால்ட் வாட்டர் லேக்ல அந்த குரோக்கடைல் இருக்கிறத எண்ணிக்கை கடந்த ஆண்டிலிருந்து சுந்தர்பன் உயிர்கோள இருப்பு சூழல்ல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்திய அறி- அறிக்கையின்படி இந்த குரோக்கடைலஸ் போரோசஸ் அப்படிங்கிற ஒரு இன வகையை சார்ந்தது தான் இந்த முதலைகள். இது எங்கெங்கெல்லாம் உயிர் வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவர்நீர் முதலைகள் ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளத்தின் சதுப்பு நிலங்கள் நதிகள்ல மட்டும், அலையத்தி காடுகள், அதாவது அலையத்தி காடுகள்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா அதை மேங்க்ரூவ்ஸ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சுற்றி இதுல மட்டும் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இது அதிக ஊன் உண்ணும் முதன்மை வே வேட்டையாடிகள் இது. ஓகேவா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின், உலகளாவிய பிளாஸ்டிக் ஒப்பந்தம். இந்த உலகளாவிய பிளாஸ்டிக் ஒப்பந்த பேச்சுவார்த்தையில இந்திய, அதாவது ஐஎன்சி ஃபைவ் பாயிண்ட் டூ எந்த நாட்டில நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இது வந்து Geneva and Switzerland. To the point in the short notes, அதாவது குளோபல் பிளாஸ்டிக் ட்ரீட்டி டாக்ஸ் எங்க நடக்குது அப்படின்னா சுவிட்சர்லாந்துல. ஓகே, இந்த சுவிட்சர்லாந்துல I N C five point two meeting எங்கன்னா பிளாஸ்டிக் பொல்யூஷனால என்னென்ன பாதிப்புகள் வருது, அதனால உயிர்கள் எவ்வளவு பாதிக்கப்படுது, கிளைமேட் சேஞ்ச் எந்த அளவுக்கு நடைபெறுது, என்விரான்மெண்டல எந்த அளவுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுது அப்படிங்கிறதுனால பிளாஸ்டிக் அது ரொம்ப பொல்யூஷன் உண்டாக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு மீட்டிங் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா எங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்து. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த இது எங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நடந்திருக்கு. ஓகே, அதை பத்தி பார்ப்போம். ஐஎன்சி ஃபைவ் பாயிண்ட் டூ கூட்டம் ஜெனிவால நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்குள் பிளாஸ்டிக் மாசுபாட்டிலிருந்து உலகை காப்பாற்றுவதற்காக ஒரு பிளாஸ்டிக் மாசு அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் உள்ள ஒப்பந்தம். ஓகேங்களா? மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, ஒருமித்த கருத்து எட்டப்படுவதால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்திருக்கு. ஸோ இந்த மீட்டிங் வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்கு. இதுக்கு உண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, அந்த I N C five point two November twenty five December one two thousand four வரைக்கும் இந்த மீட்டிங் நெக்ஸ்ட் மீட்டிங் வைக்கிறதா இதில் சொல்லியிருந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஷின். ஸோ சமீபத்தில் எழுபத்தி ஏழு வயதுல காலமான ஆங்கில நடிகர். ஓகேவா? இவர் யார் அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு முக்கியம் இல்லை, டெர்னஸ் ஸ்டாம்ப் அப்படிங்கிறவர். இவர் என்னன்னா சிறந்த ஆஹ், நடிகர். இவர் ஹாலிவுட்ல எண்பத்தேழு வயதுல காலமாயிட்டார். ஓகேவா? ஸோ இவர் தான் அவர் டெர்னஸ் ஸ்டாம்ப். எண்பத்தி ஏழு காரணமான சிக்கலான மற்றும் வில்லத்தனமான பாத்திரங்கள் நடித்ததற்காக மிகவும் பிரபலமானவர். அது மட்டும் இல்லாமல் சூப்பர்மேன் திரைப்படங்கள்ல ஜெனரல் ஜோட் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்திலையும் இவர் நடிச்சிருக்கிறாரு.
அப்புறம் அடுத்த கொஸ்டின்ஸ், அஞ்சாவது கொஸ்டின்ஸ், பின்வரும் எந்த விமான நிலையத்துல புதிய ஏஐ இயங்கும் குடியேற்ற அனுமதி நடைபாதை தொடங்க, அதாவது இமிகிரேஷன் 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 எங்க இது நடைபெறுது அப்படின்னா துபாய் சர்வதேச விமான நிலையத்துல ஏர்போர்ட்ஸை A I powered corridor immigration clearance, A I மூலயமா அந்த இமிகிரேஷன் பிரச்சனை இதெல்லாம் வந்து கிளியர் பண்றதுக்காக நடக்கிறது எங்க அப்படின்னா இதோ இதுதான் சாம்பிள் பாத்தீங்களா. இது எங்க நடக் நடக்குது அப்படின்னா யூஏஇல. ஓகே, துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதான் துபாய் சர்வதேச விமான நிலையத்துல துபாய், அதாவது ஏஐ ஆற்றல் மூலம் இமிகிரேஷன் ப்ராசஸை கிளியர் பண்றது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஓகே, எல்லைகள் இல்லாத பயணம் மற்றும் வரம்பற்ற ஸ்மார்ட் பயணம் ஆகிய முயற்சிகளின் பகுதியாக இதை சொல்லியிருக்காங்க. இது எதோட இதுன்னா travel without borders unlimited smart, travel without borders unlimited smart travel அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருக்காங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்துல எந்த நாடு ரூபெல்லாவை ஒரு பொது சுகாதார பிரச்சனையாக நீக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாள் தான். ரூபெல்லாங்கிற பிரச்சனை எல்லாருக்குமே வரும். ஓகே, இந்த ரூபெல்லா நோயை வந்து எது வந்து பெரிய நேபாள் நாடு தான். இந்த உலக சுகாதார அமைப்பின் மூலியமாக நேபாளம் ரூபெல்லாவை ஒரு பொது சுகாதார பிரச்சனையாக நீக்கிவிட்டதாக அறிவிச்சிருக்கு. Okay, World Health Organization World Health Organization ஓகேவா. இது கருவின் மரணம், இந்த ரூபெல்லா இருக்கிறதுனால கருவுல ஏற்படுற மரணம் ஏற்படுது, இன்ஃபான்டிசைட் வரும். அப்புறம் பிறவி ரூபெல்லா சிண்ட்ரோம் சிஆர்எஸ் வழிவகுக்கும். அதுக்கு இல்லாமல் செவித்திறன் இழப்பு, கண் மற்றும் இதய குறைபாடு, ஆட்டிசம், நீரிழிவு நோய், இதெல்லாம் தைராய்டு பிரச்சனைகளை இது எல்லாமே இந்த ரூபெல்லா வைரஸ் ஏற்படுத்தும். அது வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நேபாளத்துல இல்லை அப்படின்னு சொல்லி யார் அறிவிச்சிருக்காங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரூபெல்லா பத்தி இதுதான். ஓகேவா. இது எப்படி வந்து நீக்கலாம் அப்படின்னா இது ஜெர்மன் தட்டம்மை என்று அழைக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து குறைக்க வைரஸ் எதிர்ப்பு சிகிச்சை எதுவும் இருக்கு, இதுக்குன்னு ஒன்றும் கிடையாது. எம்எம்ஆர் தடுப்பூசி, தட்டம்மை, இந்த ரூபெல்லா இது மூலமா இந்த நம்ம தடுப்பூசி எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு ஏஜ்லையும் ஒவ்வொரு வயசுலையும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக போட்டாலே இந்த ரூபெல்லா வைரஸை நம்ம நீக்கிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் இந்திய ரயில்வேயின் முதல் நீக்கக்கூடிய சூரிய மின்சக்தி தகடு அமைப்பு தண்டவாளங்களுக்கு இடையே எங்க அமைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசியில. ஓகே, இந்திய ரயில்வேயின் முதல் நீக்கக்கூடிய சூரிய மின்சக்தி தகடு அமைப்பு தண்டவாளங்களுக்கு இடையே எங்க அமைக்கப்பட போறதா அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா வாரணாசியில. ரயில் ஒன்று மிச்ச நேரம்லாம் இது மூலியமா அவங்க சோலார் பவர் மூலியமா எனர்ஜியை ஜென்ரேட் பண்றதுக்காக வாரணாசியில அமைக்க போறாங்க. ஓகேவா? இந்திய ரயில்வே ரயில் தண்டவாளங்களுக்கு ரயில் தண்டவாளங்களுக்கு இடையே இந்தியாவின் முதல் நீ நீக்கக்கூடிய சூரிய மின்சக்தி தகடு அமைப்பை நிறுவி எங்க அமைக்க போறாங்கன்னா வாரணாசியில. ஓகேவா? இது ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரயில்வே அமைச்சகம் எழுபது மீட்டர் நீளமுள்ள இந்த சூரிய, அதாவது சோலார் பிளேட் இருக்கு இல்லைங்களா, பேனல்ஸ், அது வைக்கிறதுக்காக இதன் மூலயமா அவங்க எவ்வளவு இது பண்றாங்க, பதினஞ்சு கிலோவாட் பவர் பவர் ஆற்றலை உருவாக்குறதா இந்த இருபத்தெட்டு மின்சக்தி தகடுகளை கொண்டு இதை நிரூபிச்சிருக்காங்க. ஓகேவா? இதுல என்ன அப்படின்னா இந்த அமைப்பு வடிவமைப்புல புதுமையானது மட்டுமல்லாமல் நீக்கக்கூடியதும் நீக்கக்கூடியதுமா இதுல இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இந்தியாவின் முதல் நகரங்கள் செய்தி, இதை டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதை ஒரு தடவை பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இதெல்லாம் நேத்தியும் கூட பார்த்தோம். ஏன் எதுக்காக இதை இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறோம்னா டெய்லி நம்ம ஒவ்வொரு டைம் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒவ்வொரு டேக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை திரும்பி ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்குங்கிறனால தான் இதில் கொடுத்துருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் சமீபத்துல பொறுப்பு கூறல் நிர்வாகத்திற்கான உலகின் மிகப்பெரிய பழங்குடி தலைமைத்துவம் திட்டம், அதாவது மிகப்பெரிய பழங்குடி தலைமைத்துவம் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா programme for responsive governance. Okay, இது வந்து ரெஸ்பான்சிவ் ப்ரோக்ராம் ஃபார் ரெஸ்பான்சிவ் கவர்னன்ஸ்னு பேரு. ஓகேவா? ரெஸ்பான்சிவ் கவர்னன்ஸ் ஆட்சி, மிகப்பெரிய பழங்குடி தலைமைத்துவ திட்டம் எந்த அமைச்சகத்தினால வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ், பழங்குடியினர் நலன் அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் மூலியமா இந்த பழங்குடியினர் நலன் அமைச்சகம் ஆகஸ்ட் பத்தொன்பதுலேயே இந்த தொடங்கப்பட்டிருக்கு. அது பேர் என்ன, கரம் யோகி அபியான், அடிமட்ட தலைமை மற்றும் பொறுப்பு கூறல் நிர்வாகத்தின் மூலம் இந்த பழங்குடி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? இது எந்த திட்டத்தின் மூலயமா பழங்குடி தலைமைத்துவ இந்த திட்டத்தின் மூலயமா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஓகேவா, விக்சித் பாரத்தின் தொலைநோக்கு பார்வையுடன் இணைந்த மக்கள் மைய உள்ளடக்கிய வளர்ச்சி இது. ஓகே, ஸோ இதுதான். இது மட்டும் என்னன்னு பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அணுகுமுறையின் மையமாக சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா பிரயாஸ், சப்கா விஸ்வாஸ் என்ற அனைவரையும் உள்ளடக்கிய நிர்வாக குறிக்கோளை இது பிரதிபலிக்குது. ஓகேவா? இந்த இந்த திட்டத்தை எதெல்லாம் வந்து பயனடைய போறாங்க அப்படின்னா இருபது லட்சத்துக்கும் அதிகமான மா மாற்று தலைவர்களை அணைத்திட்டதும் இது அனைத்துமே இதுல திட்டத்தின் கீழே வருது. ஓகே, அதுக்கப்புறம் சத்பவனா திவாஷ் ஆண்டுதோறும் எந்த தேதியில அனுசரிக்கப்படுது? இந்த சத்பவனா திவாஸ் அப்படின்னா இருபது ஆகஸ்ட். ஓகே, ஆகஸ்ட் இருபது Sadbhavana Diwas for harmony day அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து மத நல்லிணக்கம் டே. மத நல்லிணக்கம். ராஜீவ்காந்தி பிறந்த தினமான ஆகஸ்ட் பத்தொம்போதை, ஏன்னா இவர் வந்து நம்ம நிறைய பா பாரம்பரிய பண்பாடோட வேறுபட்ட ரிலீஜியனோட நம்ம பல மொழிகளை பேசியும் மத நல்லிணக்கத்தோட நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப இந்த பீஸ்க்காக ரொம்ப குரல் கொடுத்தவர். அதனால இவங்கள என்ன பண்ணாங்க, சத்பவனா திவாஸ் ஹார்மனி டே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஓகே, ஆகஸ்ட் இருபதுல இருந்து அதான் சத்பவனா திவாஸ் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக இந்த ஆகஸ்ட் இருபது அனுசரிக்கப்படுது. அவரு ப நாற்பது வயதுல இந்தியாவின் இளைய பிரதமர் ஆனாரு. அது மட்டும் இல்லாம எங்க நம்ம தமிழ்நாட்டில் தான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல குண்டு வெடிக்கப்பட்டு இறந்தது, அதெல்லாம் தெரிய விஷயம். இது வந்து எதுக்காக அப்படின்னா இந்த சத்பவனா திவாஸே மத நல்லிணக்கத்தை மேற்கொள்ளணும், மத நல்லிணக்கத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான். ஸோ வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அதில் கூட சொல்லியிருக்கு பாரு, இந்தியாவின் பல்வேறு மத, மொழி மற்றும் கலாச்சார சமூகங்களிடையே நல்லெண்ணம், சகிப்புத்தன்மை, தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பதற்கான அவசியத்தை வலியுறுத்துது. ஓகே, அதுக்கப்புறம் பிரிட்டனின் இளைய வழக்கறிஞராக நியமிக்கப்பட்ட இந்திய வம்சாவளி பெண் யார்? அதாவது பிரிட்டன்ல கிருஷ்காங் மேஷ்ராம் அப்படிங்கிறவங்க பிரிட்டனோட youngest youngest lawyer or advocate அப்படின்னு சொல்லலாம். Advocate who appointed for the, அதாவது இந்திய வம்சாவளி இந்தியன் ஆரிஜின் கேர்ள் யார் அப்படின்னா கிருஷாங் மேஷ்ராம் அப்படிங்கிறவங்க. இதுல யங் சொலிசிட்டர் ஜெனரலா அவங்கள வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் Uttar Pradesh first green hydrogen plant எங்க இனாகிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொராக்பூர். உத்தரப்பிரதேசல முதல் பசுமை ஹைட்ரஜன் ஆலை. ஓகே, இது எங்க இது பண்ணாங்கன்னா கொராக்பூர்ல லே அவுட் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கொராக்பூர் மாவட்டத்தில் உள்ள கானிம்பூர் கிராமத்தில் மாநிலத்தின் முதல் இரண்டாவது பசுமை ஹைட்ரஜன் ஆலையை முதல் மற்றும் இரண்டு ஓகேவா திறந்து வச்சிருக்கிறார். குஜராத்தில் உள்ள கேண்ட்லா துறைமுகம் இருக்கு இல்லைங்களா, அது மேக் இன் இந்தியா பசுமை ஹைட்ரஜன் ஆலையின் மூலம் இது நாட்டின் நிகர பூஜ்ய இலக்குகளை மேலும் மேம்படுத்துகிறது. ஸோ அவ்வளோதான். ஓகே, இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் என்னென்னலாம் ஃபேக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டெய்லியும் பார்க்கறத இதை அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்து வந்திருக்கு. இதுக்குன்னா இது ரிவிஷன் பேசிஸ்க்காக தான். உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் vision two forty seven twenty forty seven எப்படி வந்து அதை யார் வந்து இது பண்ணாங்கன்னா இருபத்தி நாலு நேரம் விவாதம் தொடங்கி நடந்தது விஷன் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன். இந்த விக்ஷித் பாரத் மெயின் பண்ணி யாரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அப்புறம் உத்தரப்பிரதேச தலைமைச் செயலாளர் சசி பிரகாஷ் கோயல். ஸோ இது அனைத்துமே நம்ம டெய்லியும் பார்க்கறதா, இது ஒரு ரிவிஷன் பேசிஸ்க்காக தான் இது எடுத்து வந்திருக்கு. அப்புறம் டாடா சன்ஸ் நிறுவனத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? டாடா சன் நிறுவனத்தின் இயக்குநராக நியமிக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஞானேஷ் குமார். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவி, இதெல்லாம் வந்து ரா ஃபேக்ட்ஸு. சமீபத்திய நியமனங்கள். திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவி திருமதி எஸ் ராதா சௌஹான் அவர்களை நியமிச்சிருக்காங்க. அப்புறம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் பிஎஸ்எஸ்சி டாக்டர் ஏ ராஜராஜன் அவர்களை நியம நியமனம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் அப்பாயின்மெண்ட்ஸ் தான். அப்புறம் கடைப்படை கடற்படை தளபதியின் துணைத் தலைவராக சஞ்சய் வத்சாயனையும், காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் அதாவது ஐஆர்டிஏன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தலைவர் வந்து அஜய் சேத். அதுக்கப்புறம் சன்சத் டிவியின் தலைமை நிர்வாக அதிகாரியாக உத்பல் குமார் சிங் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம டெய்லியும் அப்பாயின்மெண்ட்ஸ்ல பார்க்கறது தான். இது ஒரு தடவை ரீட் பண்ணிக்கங்க. அப்புறம் உலக கொசு தினம், world mosquito day. World mosquito day என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது வேர்ல்டு மஸ்கிட்டோ டே, உலக கொசு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மலேரியா, டெங்கு, சிக்கன் குனியா இதுக்கெல்லாம் இதாக இருக்குது. இது எப்பயிலிருந்து இந்த நாள் பெண் அனோபிலஸ் கொசுவின் கடிப்பதன் மூலம் மலேரியா பரவுது. எட்டாயிரம் அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல கண்டுபிடிப்பு நினைவு கூறும் வகையில இன்னைக்கு ஆஹ் அதாவது ஆகஸ்ட் இருபது மஸ்கிட்டோ டேயை கொண்டாடுறோம். ஓகேவா? இது யார் வந்து இந்த இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா sir Ronald Ross. Sir Ronald ரோஸுங்கிறவர் தான் இந்த அனாபிலிஸ் கொசு அது மூலயமா தான் மலேரியா பரவுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகேவா? எப்பன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல. அப்புறம் ஆகஸ்ட் மாதத்துல முக்கிய நாட்கள்லாம் இதெல்லாம் தான். ஸோ உலக புகைப்பட தினம், உலக மனிதாபிமான தினம், அது மட்டும் இல்லாமல் சத்பவனா திவாஸ் டே, இது அனைத்துமே ஆகஸ்ட் இருபது சத்பவனா திவாஸ் டே, இருபது சத்பவனா டிவா திவாஸ் டே. இப்போ ஆகஸ்ட் இருபது இன்னொன்று என்னது மஸ்கிட்டோ டே. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் உள்ளது தான். இதெல்லாமே வந்து ரிவிஷன் பேசிஸ்க்காக திரும்பி நம்ம டெய்லியும் பார்க்க பார்க்க நமக்கு இது ஒரு தடவை புரியும், மனப்பாடமும் ஆயிடும்.
செப்டம்பர் ஒன்பது முதல் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அபுதாபி மற்றும் துபாயில் நடைபெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை டி டுவெண்ட்டி போட்டியில இந்தியாவை வழிநடத்த போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவர்கள். ஓகேவா? சூரியகுமார் யாதவ் அவர்கள் இந்த டி டுவெண்ட்டி போட்டியில ஆசிய கோப்பையில யார் வந்து கேப்டனா இருக்க போறாங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவ். ஸோ இதெல்லாம் விளையாட்டு நடப்பு நிகழ்வுலாம் டெய்லியும் பார்த்தது தான். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கொடுத்துட்டேன்னு நான் நம்புகிறேன். ஸோ எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கம சென்டம் ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.